அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போது நண்பர் வெங்கட் அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவரது முதல் கேள்வி, சட்டை என்ற குறியீடு மூலம் சொன்னாலும் செயல் மூலம் இந்த அகங்காரத்தை களைவதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்று கேட்டிருக்கிறார். அதற்கு முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மிடம் உள்ளது அகங்காரம்தான் என்பதை முதலில் கண்டுகொள்ள வேண்டும். ஒரு நோய்க்கு என்ன மருந்து என்பதை தீர்மானிக்கும் முன் மருத்துவர் அதை என்ன நோய் என்று தீர்மானிக்க வேண்டும். அதே போல உங்களுக்குள் இருக்கும் அகங்காரத்தை நீங்கள் முதலில் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதன் பின் அந்த அகங்காரத்திற்கு எதிரான செயல்களை செய்ய வேண்டும். ஒரு பகுதி உயர்ந்திருக்கும் போது மற்றொரு பகுதி தாழ்ந்திருக்கும். எனவே நாம் உயர்ந்த அந்த அகங்காரத்தை அகங்காரமற்ற சில செயல்களால் சமப்படுத்துகிறோம். அதனை சமநிலைக்கு கொண்டு வருகிறோம். இதில் முக்கிய பங்கு வகிப்பது பக்தி. பக்தி பாதையில் செல்பவர்களுக்கு அகங்காரத்தை அழிப்பது என்பது மிகுந்த சுலபமான விஷயம். ஏனென்றால் பக்தியை பொறுத்தவரை பக்தர்கள் எதுவும் செய்வதில்லை, செய்வது அனைத்தும் இறைவனே. எனவே அவர்களுக்கு அது மிகவும் சுலபமாக இருக்கிறது அகங்காரத்தை கைவிடுவது என்பது. இந்த அகங்காரத்தை கைவிடுவதற்கு சில செயல்கள் உதவியாக இருக்கின்றன. அவை என்னவென்றால், செய்வது எதுவும் நாம் அல்ல, இறைவனே நமக்குள் இருந்து அனைத்தையும் செய்விக்கிறான் என்ற நம்பிக்கையை முதலில் உருவாக்கிக் கொள்வது, எண்ணத்தை வளர்த்து கொள்வது. நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அது நீங்கள் செய்தது அல்ல, எல்லாம் அவன் செயல் என்று பலனை விட்டு விடுவது, அதன் மீது உள்ள பற்றை விட்டு விடுவது, இதுதான் அகங்காரத்தை கைவிட மிகச்சிறந்த வழியாகும். பகவான் கிருஷ்ணரும் அதையே வலியுறுத்துகிறார். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. பலனை நீ எதிர்பார்த்தால் அகங்காரத்தின் பிடியில் அகப்படுவாய். எனவே அதை என்னிடம் விட்டுவிடு. உனது கடமையை பற்றில்லாமல் அகங்காரமற்று செய் என்று அகங்காரத்தை கைவிட மறைமுகமாக அவர் உங்களுக்கு வழி சொல்கிறார். எனவே அகங்காரத்தை கைவிட மிகச்சிறந்த வழி செய்வது எதுவாக இருந்தாலும், மிகப்பெரிய செயலாக இருந்தாலும் மிகச்சிறிய செயலாக இருந்தாலும் எல்லாம் அவன் செயல் என்ற நினைவோடு வாழ்வது. இரண்டாவதான உங்கள் கேள்வி, அகங்காரம் என்பது எங்கே இருக்கிறது? நமது மூளையிலா அல்லது மனதின் அதிர்வலைகளாக இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். மனம் என்பதே ஒரு கற்பனை வடிவம்தான். எண்ணங்கள் துண்டு துண்டாக இருக்கும் எண்ணங்கள் யாவும் ஓரிடத்தில் குவிகிறது. அந்த குவிந்த ஓர் இடம்தான் மனம் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக, மரங்கள் தனித்தனியே இருந்தால் அவற்றை நாம் மரம் என்று அழைக்கிறோம். அதே மரங்கள் கூட்டமாக இருந்தால் அதனை நாம் தோப்பு என்று அழைக்கிறோம். அதே போல எண்ணங்கள் தனித்தனியாக இருந்தால் அவற்றை நாம் எண்ணங்கள் என்று பெயரிட்டு அழைக்கிறோம். இந்த எண்ணங்கள் எல்லாம் மொத்தமாக ஒரே விஷயத்தை பற்றி மொத்தமாக கூட்டாக நிற்கும்போது அந்த இடத்தை நாம் மனம் என்று அழைக்கிறோம். இந்த மனதிலிருந்து தான் இந்த அகங்காரம் உருவெடுக்கிறது, உருவாக்கம் பெறுகிறது. எனவே மன அகங்காரத்தின் மூலம் மனம்தான். மனம் உருப்பெற்ற பின்தான் அகங்காரம் வலுப்பெறுகிறது. எனவே மனமின்றி அகங்காரம் இருக்க முடியாது. அகங்காரம் மனதை உருவாக்குவதில்லை, மனம்தான் அகங்காரத்தை உருவாக்குகிறது. எனவே அது இருக்குமிடம் மனம்தான். மனமற்று போனால் உங்களுக்கு அகங்காரமும் அற்று போய்விடும். மனமன்றி அகங்காரம் வாழ வேறு இடம் இல்லை, அதுவே அதன் தங்குமிடம். எனவே மனமற்று போவதும் அகங்காரமற்று போவதும் ஒன்றுதான். அடுத்ததாக நமக்கான குருவை எங்கே கண்டு கொள்வது என்று கேட்டிருக்கிறார். உங்களுக்கான குருவை நீங்கள் எங்கேயும் தேடாதீர்கள். முதல் விஷயம், தேடி அடைபவர் குரு அல்ல.
நீங்கள் தேட வேண்டியதே இல்லை. நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தால் நீங்கள் உணவை தேட வேண்டியதில்லை. பசிக்காக அழுதால் போதும். உண்மையிலேயே உங்களுக்கு பசி இருந்தால்தான் உண்மையான அழுகை வரும். நீங்கள் பசியாக இல்லாமல் செயற்கையாக அழ முயற்சி செய்தால் அழ முடியாது உங்களால். ஆனால் பசி வந்துவிட்டால் பிறகு குழந்தைக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அது அழ ஆரம்பித்து விடுகிறது. என்ன செய்தாலும் சமாதானம் ஆவதில்லை. அதை போல இறைவனை காண வேண்டும் என்ற ஆன்மீக பசி, ஆன்ம பசி உங்களுக்கு ஏற்பட்டு விடுமானால் பிறகு நீங்கள் மற்ற உலகப் பொருட்கள் எது கிடைத்தாலும், எது வழங்கப்பட்டாலும், இந்த உலகிற்கே சக்கரவர்த்தி ஆனாலும் நீங்கள் அதனால் நிறைவுறுவதில்லை, உங்களது அழுகையை நிறுத்துவதில்லை. அப்படி குழந்தை அழுதால் தாய் ஓடோடி வருகிறாள். தனது குழந்தையை மார்போடு அணைத்து அவள் பாலூட்டுகிறாள். அதை போல இந்த இறைவனின் கருணையை, கருணை மழையை, கருணை பாலை எதிர்பார்த்து ஏங்கும் பக்தர்களாகிய குழந்தைகளுக்கு அழுகுரல் கேட்டு இறைவன் ஓடோடி வருகிறான். அவன் தனது ஞானப்பாலை அவர்களுக்கு ஊட்டுகிறான். எனவே நீங்கள் தயாராக இருந்தால், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உண்மையிலேயே ஆர்வத்தோடு இருந்தால், ஒரு சீடராக நீங்கள் தயாராக இருந்தால் குரு உங்களை தேடி வருவார். நீங்கள் தேடி செல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களது தகுதியை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு சாதகனுக்கு என்னென்ன தகுதி வேண்டுமோ அத்தனை தகுதியையும் நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நாம் எந்த தகுதியும் வளர்த்து கொள்ளாமல் குரு வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று நாம் பொறுப்பில்லாமல் இருக்கிறோம். எல்லாவற்றையும் குருவின் பொறுப்பில் விட்டு விடுகிறோம். அதனால்தான் மிகச்சிறந்த குரு கிடைத்தாலும் சில பேர் கரையேறுவதில்லை. காரணம், அவர்கள் எந்த தகுதியையும் அதற்காக வளர்த்து கொள்வதில்லை. ஆன்மீகத்திற்கும் சில தகுதிகள் உண்டு. உண்மையாக இருக்க வேண்டும், சத்தியத்தின் வழி நடக்க வேண்டும், இறைவனை அடைவது ஒன்றே நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற சில அடிப்படை தகுதிகள் எல்லாம் உண்டு. அவை உங்களுக்கு இருக்குமானால் பிறகு நீங்கள் குருவை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. இறைவனே குருவாக உங்களை தேடி வருவான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.